அதிமுகவின் உட்கட்சி பிரச்சினைகளை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் பிப்ரவரி 12ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பை எடப்பாடி பழனிசாமி, சி.வி. சண்முகம் உள்ளிட்டவர்கள் தங்களுக்கு சாதகமாக வந்த தீர்ப்பு என்று வரவேற்றனர். அதேபோல் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களும் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு என்று கூறினர். உண்மையில் இது யாருக்கு சாதகமான தீர்ப்பு என்ற கேள்விக்கு பதில் காண்பதற்கு முன்னால் பாஜகவின் நிலைப்பாடு திட்டம் குறித்து தெரிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் அதில் தான் உண்மையில் இதற்கான பதில் இருக்கிறது என பொடி வைத்து பேசுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். 2024 மக்களவை தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக தலைமையில் தனித்தனி அணி அமைத்து போட்டியிட்டனர். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இரு கூட்டணிகளுக்கும் பிரிந்த நிலையில் தமிழ்நாட்டில் அத்தனை இடங்களையும் திமுக எளிதாக வெற்றி பெற்றது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போதும் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற முடியவில்லை. பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி இல்லை என்றும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அது எதிர்மறையான விளைவையை கூட்டணிக்குள் ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டது. அது மட்டுமல்லாமல் 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பின்னர் ஜெயலலிதா என்ற மாபெரும் ஆளுமை இல்லாமல் புதியவரான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்தித்த போதும் கூட அதிமுக பாஜக கூட்டணி 75 இடங்களை வென்றது. டிடிவி தினகரனின் அமமுக தென் மண்டலத்தில் அதிமுகவின் வாக்குகளை பிரித்தது. எனவே அந்த பகுதிகளில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வென்றது. அதிமுக பாஜக கூட்டணி மேற்கு மண்டலத்தில் அதிக இடங்களை கைப்பற்றியது. பாஜக தனித்து போட்டியிட்டிருந்தால் இப்போதுள்ள 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் கிடைத்திருக்க வாய்ப்பு இல்லை. அதே சமயம் பாஜக தவிர்த்து அதிமுக, பாமக உள்ளிட்ட பிற கட்சிகளின் கூட்டணி வைத்திருந்தாலுமே கூட 75 இடங்கள் என்பது கிடைத்திருக்க வாய்ப்பு உள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் பாஜக அல்லாத பிற கட்சிகளுடன் வலுவான கூட்டணி அமைந்தால் திமுகவுக்கு நெருக்கடி அளிக்க முடியும். ஆனால் பாஜகவுக்கு அது மோசமான முடிவாக அமைந்துவிடும். எனவே 2026 சட்டமன்ற தேர்தலை அமமுக, பாமக மற்றும் ஒருங்கிணைந்த அதிமுகவுடன் தான் சந்திக்க வேண்டும் என்பதில் டெல்லி பாஜக தலைமை உறுதியாக உள்ளது. அண்ணாமலையை கொஞ்ச காலம் ஆஃப் செய்து அதிமுகவுடன் மல்லு கட்டக்கூடாது என்று தடை போடப்பட்டுள்ளதாகவும் கூறுகிறார்கள். அதிமுக உட்கட்சி விவகாரத்தை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக அதிர்ச்சி வைத்தியங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்படலாம். மூத்த நிர்வாகிகள் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உருவாகலாம் என்றும் கூறுகின்றனர். டெல்லி பாஜகவின் அடுத்த கட்ட மூவ் குறித்து எடப்பாடி பழனிசாமியின் காதுக்கும் தகவல் வர இப்போதைக்கு அடக்கி வாசிக்கலாம். தேர்தல் நெருக்கத்தில் நமது முடிவை துணிச்சலுடன் எடுக்கலாம் என்று முடிவெடுத்துள்ளதாக கூறுகின்றனர். அதிமுகவுக்கு நெருக்கமான புள்ளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.